Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பொக்கே தான். நிறையவங்க மேரேஜுக்கு அப்புறம் பர்த்டேக்கு இந்த மாதிரி பொக்கே கொடுக்குறது வழக்கம். ஆனால் அந்த பொக்கேக்குள்ளால பார்த்தீங்கன்னா எல்லாமே ரியல் ஃப்ளவர்ஸாக தான் இருக்கும். சிலது வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரோஸ் இருக்கும். எல்லோரும் என்ன பண்ணுவோன்னா, இந்த பொக்கே வாங்கி மறு நிமிஷமே நம்ம தூக்கி குப்பையில் போட்டுருவோம். பட் எனக்கு என்னவோ இந்த பொக்கே கொடுக்குறது அவ்வளோவா பிடிக்காது. அதுக்கு பதிலாக ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு என்றைக்குமே மெமரபுளாக இருக்கும். நம்ம இந்த பொக்கே அப்படியே தூரப்படும்போது இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே வாடாமல் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ இதை என்ன பண்ணலான்னா, இந்த ரோசஸில் உள்ள காம்பெல்லாம் ஃபஸ்ட்டு தனியாக கட் பண்ணி எடுத்துடணும். இந்த ரோசஸில் உள்ள ஸ்டெம் பார்த்திங்கன்னா ரொம்பவே லெந்தியாக இருக்கும். ஸோ இதை லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாதி ஸ்டெம்மை கட் பண்ணி நம்ம தூர போட்டுடலாம். ஏன்னா நான் அந்த ரோஸை ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு வைக்க போகிறேன். உங்கள்கிட்ட பெரிய பாட்டில் இருந்ததுன்னா நீங்கள் அந்த ஸ்டெம்மை கட் பண்ணாமல் அப்படியே போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த லீஃப் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நார்மல் வாட்டர் எடுத்துக்கிடுங்க. இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதை லைட்டாக ஷேக் பண்ணிவிட்டு இதுக்குள்ளால நம்ம இந்த ஃப்ளவர்ஸை போட்டு வச்சோன்னா 10 to 15 days ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதே மாதிரி போட்டு வச்சு நம்ம டேபிளில் டெக்கரேஷனுக்கு வச்சா 10 to 15 days ஃப்ரெஷ்ஷாக அழகாகவே இருக்கும். நான் ஆக்சுவலாக இது 12 ஹவர்ஸ்க்கு முன்னாடி போட்டு வச்சேன். மொட்டாக தான் இருந்தது. இது தண்ணியில் போட்டதுக்கப்புறம் நல்லா விரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இந்த பொக்கையில் இருக்கக்கூடிய மற்ற ஃப்ளவர்ஸ் என்ன பண்ணலான்னா, மற்ற ஃப்ளவர்ஸை இந்த மாதிரி உருத்து எடுத்துக்கலாம். அப்புறமா உங்கள் வீட்டில் உருளி இதை மாதிரி இருந்ததுன்னா இதில் நம்ம டெக்கரேஷன் பண்ணதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த உருளியில் போடக்கூடிய மற்ற ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா 15 டேஸ்க்கு மேலவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லிவிங் ரூமில் இந்த மாதிரி நம்ம டெக்கரேட் பண்ணி வச்சா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் அண்ட் டிப்ஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.